நீ சிரிச்சியா?
தர்ஷிகா என் மனசுல நினைச்சு இப்படி ஏமாந்துருக்கியடா குமரான்னு நினைச்சேன்.
நைட்டு தர்ஷிகா ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லிட்டு விஷால்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு விஷால் யாரா எழுப்பி இப்போ சைக்கிளிங் பண்ணும்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும் தர்ஷிகா யாரை எழுப்புறது, யாராவது திட்டிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருந்தாங்க. உடனே விஷால் இருக்கதான் இருக்காரு நம்ம ராணவ், அவரை போய் எழுப்பு அப்படின்னு. ஆமா ஆமா அவர் தான் கரெக்டான ஆளு, அவர் நைட்டு எந்திரிச்சு நம்ம பண்ணா நம்ம டிவியில தெரியும் அப்படின்றதுக்காகவே பண்ணுவாரு அப்படின்ட்டு போய் எழுப்புனாங்க.
எழுப்பு.
நமக்குன்னு இருக்க ஒரே ஆள் அவன் தான். அவன் டிவில தெரியும், அவன் மைண்ட் செட் எனக்கு தெரியும்.
அவங்க சொன்ன மாதிரியே எந்திரிச்சோன்னா ஓடி வந்து ஒரு பண்ணுக்கு ரெடியா ஓடி வந்துட்டாரு. இன்னைக்கு டே 66 காலைல எந்திரிச்சதுமே சூப்பரா ஒரு பாட்டு போட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்ததா ஸ்வாப் டைம் வந்து, ஸ்வாப் டைம்னா ஒரு நாள் கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தொழிலாளர்ல இருந்து மேனேஜருக்கு ஒருத்தரையும் மேனேஜர்ல இருந்து தொழிலாளருக்கு ஒருத்தரையும் ஸ்வாப் பண்ணணும். தொழிலாளர்கள்ல இருந்து ரஞ்சித் அண்ணனை மேனேஜரா ப்ரொமோட் பண்றதுக்காக செலக்ட் பண்ணியிருந்தாங்க.
நல்ல விஷயம் தானே?
அப்போ எல்லாருமே மேனேஜர் எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மேனேஜர்ல இருந்து சௌந்தர்யாவை தொழிலாளருக்கு அனுப்புறதுக்கு டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஆனா தொழிலாளர்கள் யாருமே அதை ஒத்துக்கல. உடனே நம்ம மேனேஜர் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு ரஞ்சித் அண்ணனையும் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லி மாத்திட்டாங்க. இதை பார்த்தா பிக் பாஸ் என்ன முத்து மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னாரு. உடனே அதை சமாளிக்கிற மாதிரி ஒரு ரீசன் சொல்லிட்டாரு.
எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்கப்பா அப்படின்னு சொல்லுகிற மனிதரா இருக்கதால் அவர் அங்க இருந்தாதான் உழைப்பாளிகளுக்கு ஒரு
உடனே பிக் பாஸ் மறுபடியும் போயிட்டு டிசைட் பண்ணிட்டு வாங்க, இந்த டைம் நீங்க யாரை சொல்றீங்களோ அவங்க தான், அதுக்கப்புறம் யாராலையும் அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் மேனேஜர் டீம்ல இருந்து ஒரு மனதா விஷாலா தேர்வு பண்ணாங்க. நம்ம லேபர்ஸ் டீம்ல இருந்து நம்ம அருண் ராணுவ போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு யாருமே ஒத்துக்கல. அதுக்கப்புறம் பவித்ரா போலான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அருணும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேத்துக்குமே ஈக்குவலா ஓட்டு இருந்துச்சு. கடைசியா அருணை செலக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் ஸ்வாப் பண்ணிட்டாங்க. ஸ்வாப் ஆனதுமே நம்ம அருண் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆல்ரெடி லேபர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காரு இல்லையா, நான் லேபர்ஸ்க்காக அங்க போய் பேசுறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதை நிறைவேற்றுற மாதிரியே வந்ததுமே அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
முத்து கிட்ட ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தாரு. நம்ம அருண் லேபர்ஸ்க்காக பேச வந்திருக்காரோ இல்லையோ, நம்ம முத்து பேசுறத கேட்கவே கூடாதுன்றதுக்காகவே வந்திருக்காரு. கண்டினியூஸா முத்து கூட ஆர்கியூ பண்ணிட்டே இருந்தாரு. அவர் சொல்றதுக்கெல்லாம் ஆப்போசிட் ஆப்போசிட்டா பேசியிருந்தாங்க.
உங்க இந்த இடத்த இன்னொன்னு சொல்லிடுறேன், நான் முடிச்சிடுறேன்.
நான் ஒரே ஒரு சொல்லவா?
அப்புறம் நீங்க.
நீங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
அதுக்கு பதில்
கடைசியா 7 மேனேஜும் ஒண்ணு கூடி பேசிட்டு இருந்தாங்க. அப்பவும் அருண் தனியா நின்னு அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் மட்டுமே சண்டை போட்டு இருக்கிறத பார்த்த நம்ம ஜாக்லின், இவங்க ரெண்டு பேர்த்தையும் பேசாம ஒரு ரூம்குள்ள அடைச்சு போட்டுருங்க, அவங்க பாட்டுல பேசிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம வேலையாவது ஒழுங்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் நம்ம முத்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே மந்திரி நான் லெமன் ரைஸ் பண்றேன் பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னையா பண்ண போறோம்?
Lemon rice.
ஐயோ மூதேவி, கண்டென்ட் என்ன பண்றது?
கேம்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீ சாப்பாட சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி வெறுப்பாய் நின்றுட்டு இருந்தாரு நம்ம முத்து. வெளியில பார்த்தா நம்ம சௌந்தர்யா லேபர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணி டயர்டா இருப்பாங்க இல்லையா, அவங்கள குஷிப்படுத்துறதுக்காக ஹலமத்தி ஹபீபோ அப்படின்ற பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க.
பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த அணிக்கு போய் விளையாட்ட சுவாரஸ்யமாக போறாங்க.
அதை பார்த்த முத்து, பாத்தியா இவளை அந்த டீம் போனா என்ன பண்ணுவான்னு பாத்தியா, என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாளாம் அப்படின்னு சொல்லி பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்வாப் டைம் வந்துச்சு.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இந்த தடவை சீக்கிரமாகவே வந்துச்சுன்னு சொல்லி எம்ப்ளாயிஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மேனேஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து அருண் இன்னும் எம்ப்ளாயிஸ் ஒன்லேயே தான் இருக்காரு, மேனேஜர்ஸ் அவர் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரையே செலக்ட் பண்ணி எம்ப்ளாயியை அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம லேபர்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம பவித்ராவை செலக்ட் பண்ணி மேனேஜர்ஸை அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. இந்த தடவை லேபர்ஸ் மேனேஜர்ஸ்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி எம்ப்ளாயியை மாற்றிக்கலாம், அதே மாதிரி மேனேஜர் லேபர்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி மேனேஜராக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
அப்போ மேனேஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து டிசைட் பண்ணி நம்ம அன்சிதாவை செலக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி லேபர்ஸ் எல்லாம் சேர்ந்து டிசைட் பண்ணி நம்ம மஞ்சரியை செலக்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அதை ஒத்துக்கல. உடனே பிக் பாஸ் அப்போ நீங்கள் ரெண்டு பேருமே வேற யாரையாவது செலக்ட் பண்ணுங்க அப்படி சொல்லி சொன்னாரு. உடனே நம்ம மஞ்சரி உஷாரா முத்துவை செலக்ட் பண்ணாங்க. முத்து லேபர் டீம் போயிட்டாரு. அதே மாதிரி நம்ம அன்சிதா அருணை செலக்ட் பண்ணாங்க. அருண் மேனேஜர் டீமுக்கு போயிட்டாரு மறுபடியும். அதுக்கப்புறம் நம்ம பவித்ரா சௌந்தர்யா கிட்ட ஒரு மேட்டரை சொல்லிட்டு இருந்தாங்க. பாத்தியா நம்ம மஞ்சரி எதுக்கு இப்ப அங்க போக வேண்டாம்னு சொன்னாங்க, ஏன்னா போன தடவை அவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாங்க, இந்த தடவை நாமினேஷன் ஜோனுக்கு போனா மறுபடியும் அவங்க நாமினேட் ஆயிடுவாங்கன்னு தெரிஞ்சே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி உஷாரா முத்துவை அங்க அனுப்பிச்சு விட்டாங்க அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே அதை பார்த்த நம்ம தர்ஷிகா எல்லாருமே அடுத்த தடவை நம்ம எல்லாரும் சேர்ந்து மஞ்சரியை நாமினேட் பண்ணி அங்க அனுப்பிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க.
மஞ்சரின்றது சரியான இது. அவங்க என்ன இதுல தெரியுமா யோசிக்கிறாங்க, ரெண்டு வாட்டி நாமினேஷன் ஃப்ரீ வாங்கிட்டா இப்போ அவளுக்கு
ஏய், உங்களுக்கு புரியுதா இல்லையா?
சரி, அடுத்த வாட்டி அனுப்பணும்னா மஞ்சரி அனுப்பிச்சு விடுவோம்.
அடுத்த வாட்டி அனுப்பும்போது
அதுக்கப்புறம் லேபர் சைடில் யூனியன் மீட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. நம்ம அன்சிதா கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம ராணவ் ஒருத்தரே நிறைய டியூரேஷனுக்கு பெடல் பண்ற மாதிரியே இருக்குது, ஸோ அவங்கவுங்க பெடல் பண்ணும்போது அதை கணக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராணவ் சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா ஆல்ரெடி இதை ஒரு தடவை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், அது மேனேஜர் லெவல் வரைக்கும் போய் அது வேற மாதிரி மாறிடுச்சு, அதனால தான் இப்படி சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு நம்ம ராணவ். உடனே நம்ம அன்சிதா, ராணவ் நீங்க உருட்டாதீங்க உருட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம ராணவும் அன்சிதா நீங்க உருட்டிட்டு இருந்தீங்களா கண்டினியூஸா பெடலை, அதை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ.
இப்படியே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் நம்ம அன்சிதா எப்பவும் பார்த்தா நான் சொல்லல நான் சொல்லல அப்படின்ற மாதிரி ரிப்பீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னடா லேபர்ஸ் கூட்டத்தில் ஒரே சத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மேனேஜர் தீபக் இங்கே தான் மேனேஜர் வந்து தலையிடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆனால் லேபர்ஸ் எல்லாம் அதெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம், நாங்கள் சும்மா ஜாலியாக பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டாங்க.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
நம்ம பவித்ரா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்காக யாராவது ஒருத்தர் சைக்கிள் மிதிக்கணும் இல்லையா, நம்ம முத்துவை மிதிக்க சொன்னாங்க. அவங்க பெடல் பண்றேன்னு சொல்லிட்டு கையை வச்சு சுத்திட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த சின்ன பசங்கள்லாம் சைக்கிளை ஒரு தடவை மிதிச்சு விட்டா அது பாட்டில் பெடல் சுத்திட்டு இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இவர் கையை வச்சு சுத்தி விட்டுட்டு இங்க பாத்தியா எவ்வளவு அழகா சுத்துது அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தாரு.
இருங்க லீடர், எப்படி பாருங்க பவர் யூஸ் பண்ணி எப்படி ஏக்கிக்கிட்டு இருக்கேன்.
Welcome to great Kirikalan magic show.
நம்ம அருண், அன்சிதா எல்லாருமே வந்து சொன்னாங்க, இப்படி பண்ணாதீங்க, ப்ராப்பராக சுற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை கேட்காத முத்து, உங்களுக்கு தேவை சைக்கிள் சுற்றணும் அவ்வளோதானே, கையை வச்சு சுற்றணும்னு ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக தட்டி தட்டி விட்டுட்டு இருந்தாரு. அதுவும் சுற்றிட்டு இருந்துச்சு. நம்ம பவித்ரா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் நம்ம ஜாக்லின் அதுக்கப்புறமா யூஸ் பண்ணாங்க. அப்போ தண்ணி இடையில நின்றுச்சு. உள்ளே இருந்து ஜாக்லின் தண்ணி வரல தண்ணி வரலன்னு கத்திட்டு இருந்தாங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நம்ம பவித்ராவும் பிக் பாஸ்ட்ட கோரிக்கை வச்சாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல புதுசா அந்த மேனேஜர்ஸ் அருணையும் பவித்ராவையும் welcome பண்ணாங்க. அப்ப நம்ம அருண் ஏந்திச்சு ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அப்போ ஆல்ரெடி இங்க இருந்த கலையெல்லாம் புடுங்கியாச்சு அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா நம்ம முத்துவை டார்கெட் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் முத்து எந்திரிச்சு ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது, என்ன புடுங்கி, களை புடுங்கி அருண் அப்படின்னு நம்ம அருணை சொன்னாங்க.
சார் என்ன பிடுங்கி சார், களை பிடுங்கி எடுத்து ஒரு சூப்பரான ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட் அமைச்சிருக்கிற எங்க
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது.
உடனே டென்ஷனான நம்ம ஜாக்லின், இந்த மாதிரி புடிங்கிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
பேசும்போது கொஞ்சம் இந்த பிடுங்கி இந்த மாதிரி எல்லாம்
உடனே நம்ம முத்து வாய்க்குளறிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஜாக்லின், முத்து நீ எவ்வளோ அழகா தமிழ் பேசுவ, உனக்கா வாய்க்குளறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முத்து ஒரு கோரிக்கை வச்சாரு. இந்த மாதிரி எம்ப்ளாயிஸ் எல்லாம் யார் யார் என்ன டாஸ்க் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களே டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. உடனே நம்ம ஜாக்லின், இருங்க ஒரு நிமிஷம் வார அப்படின்னு சொல்லிட்டு முத்து முன்னாடி பண்ணார் இல்லையா, அதே மாதிரி ரூல் புக் எட்டு வந்துட்டு என்ன எழுதியிருக்குன்னா, மேனேஜர்ஸ் என்ன ரூல்ஸ் போடுறாங்களோ அதுபடி தான் எம்ப்ளாயிஸ் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா.
இதுக்கு இடையில பிக் பாஸ் ஒரு லைனை மட்டும் குறிப்பிட்டு நம்ம ஜாக்லினை படிக்க சொல்லிட்டே இருந்தாங்க. என்ன லைன்னா, பாத்ரூம் யூஸ் பண்ணணும்னா பெடல் பண்ணணும், பாத்ரூம் யூஸ் பண்ணணும்னா பெடல் பண்ணணும், இப்படியே திருப்பி திருப்பி சொல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்ரூம் போனா பெடல் பண்ணணும், பாத்ரூம்ல ஏன் தண்ணி நின்று போச்சு, நீங்க பெடல் பண்ணல அதனால நின்று போச்சு, இப்போ பாத்ரூம் தற்காலிகமாக மூடப்படும் அப்படின்னு நம்ம பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் முத்துவே பார்த்தாங்க. அதை கரெக்டாக கோத்து விட்டுற மாதிரி நம்ம பிக் பாஸும் இதுக்கு முத்து ஒரு விளக்கத்தை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம முத்துவை கோத்து விட்டுட்டாரு.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அதுக்கப்புறம் எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க, முத்து கையை வச்சு சுத்திட்டு கரெக்டா பெடல் பண்ணாம விட்டுட்டாரு, அதனாலதான் இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாருமே முத்து ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
முத்துவும் இவ்வளவு நேரம் நமக்கு ரொம்ப ஓவரா மேனேஜரை பேசிட்டு இருந்தோமே, இப்ப நம்ம மேலேயே ரவுண்டு கட்டுவாங்களேன்னு சொல்லிட்டு அவர் சைலண்டா ஆயிட்டாரு. நம்ம அருணும் இதுதான் சான்ஸ்னு கிடைச்சிட்டு எந்திரிச்சு இங்க வளர்ந்திருந்த கலையை பிடுங்கியாச்சு, மறுபடியும் அதை ஆப்போசிட் டீம்ல போய் முளைச்சிருச்சு அப்படின்னு முத்துவை டார்கெட் பண்ணி சொல்லிட்டு இருந்தார்.
100% professional.
அதுக்கப்புறம் முத்துவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்லின், நான் குக் பண்ண போறேன், நான் குக் பண்ணும்போது ஃபுல்லா முத்துவே பெடல் பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம தர்ஷிகா, இல்ல அவர் தான் தப்பு பண்ணது, மறுபடியும் அவர் எப்படி நம்புறது, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஜாக்லின், நான் தானே குக் பண்ண போறேன், ஸோ நான் எனக்கு இவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாக்லின் சொன்னாங்க. உடனே தர்ஷிகா, நீங்க குக் பண்ணுங்க, பெடல் பண்ணா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நம்ம தர்ஷிகா சொன்னாங்க.
நான் சாப்பிட மாட்டேங்க. அவர் சைக்கிள் மிதிச்சு நீங்க சமைச்சீங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
இதை பார்த்த முத்து, நீயாமா என்ன இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு.
அதுக்கப்புறம் நம்ம மேனேஜர்ஸ் டீம்ஸ் எல்லாம் உள்ள போய் அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம தர்ஷிகா அங்கேயும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம முத்து கண்ணில் அவர் வந்து கில்ட்டான ஃபீலே நான் பார்க்கவே இல்லை, அவர் அப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு, ஸோ அவர் வந்து இன்னும் திருந்தல. அதுக்கு நம்ம மஞ்சரி குக் பண்றதுக்கே 1.5 மணி நேரம் ஆகும், அவ்வளோ நேரம் பெடல் பண்றதே கஷ்டம் தானே, இதே ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் மாதிரி தான் இருக்கும், இதுக்கு மேல என்ன பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்சிதா முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, இங்க எல்லாருமே தப்பு பண்ணதான் செய்றாங்க, நீ பண்ணது வெளியே தெரிஞ்சிச்சு, ஸோ கொஞ்சம் ஃப்ரீயா விடு அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம முத்து, நான் அதுக்காக ஃபீல் பண்ணல, 60 நாளா நான் வந்து என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருந்து இப்போ நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு அமைதியா உட்காந்துருக்கும் போது என்ன எத்தனை பேர் வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. உடனே அன்சிதா யார் ஒன்று அப்படி ஹர்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம தர்ஷிகா தான், நான் வந்து குக் பண்ண ஹெல்ப் பண்ணா அவர் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்களே, அப்போ எந்த அளவுக்கு வந்து என் மேல வன்மத்தோட இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம மேனேஜர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம தர்ஷிகா வந்து சொன்னாங்க இல்லையா, முத்துவோட ஃபேஸ்ல வந்து எந்த கில்ட்டியும் பார்க்கலன்னு சொல்லிட்டு. உடனே நம்ம ஜாக்லின் போயிட்டு முத்துட்ட கேட்டாங்க, நான் ஒன்னு கேட்கறேன், நீ உண்மையை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. மேனேஜர்ஸ் எல்லாரும் நீ வந்து பிக் பாஸ் பத்தி தப்புன்னு சொல்லும் போது நீ சிரிச்சேன்னு சொல்றாங்க, அது உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நம்ம முத்து, நான் சிரிக்கவே இல்லை, நீங்க வேணா அன்ஷிதாட்ட கேட்டு பாருங்க, என் மேல தப்புன்னு ஒண்ணா இருந்தா அந்த இடத்துல நான் வந்து ஒண்ணுமே சொல்ல முடியாம அமைதியா இருந்தேன், ஆனா நீங்க எல்லாரும் எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. அடுத்ததான் நம்ம மேனேஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி நம்ம ராணுவ யூனியன் லீடரா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் முத்து சைக்கிள் பெடல் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல குக் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு அவர் குக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவரை ரிலீவ் பண்ணி விட்டு அடுத்ததா ராயன் பெடல் பண்ண போயிட்டாரு. இதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது. நாளைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். Bye bye.